إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن هدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உம்மத்தினராகிய அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாகவும் இந்த உரையை துவங்குகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் பிற மனிதர்களுடைய நேசத்தை பெறுவதற்காக பல்வேறு செயல்களை நாம் செய்வோம். நம்முடைய அன்றாட பணிகளில் கூட நாம் யாரிடத்தில் தேவை உடையவர்களாக இருக்கிறோமோ அந்த நபர்களுடைய நேசத்தை பெறுவதை விரும்பக்கூடியவர்களாக, அதற்காக முயற்சிக்க கூடியவர்களாக இருப்போம். உதாரணத்திற்கு பெற்றோர்களை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அந்த பெற்றோர்களுடைய திருப்தியை பெறுவதற்காக, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நாம் செய்வோம். நம்முடைய மனைவியை, பிள்ளைகளை நேசிக்கக்கூடியவர்கள் அவர்களை மகிழ்விப்பதற்காக, அவர்களுடைய நேசத்தை மென்மேலும் பெறுவதற்காக பல காரியங்களை செய்து அவர்களை மகிழ்விப்போம். இதுவெல்லாம் உலகத்தில் பிற மனிதர்களுக்கு அவர்களுடைய நேசத்தை பெறுவதற்காக நாம் முக்கியத்துவம் அளிப்பதை காட்டுகிறது. அதே போல நாளை மறுமை நாளில் அல்லாஹுடைய நேசத்தை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்கும் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். காரணம், இந்த உலகில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், பிறருடைய நேசத்தை பெறுவதற்காக எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் என்பது இந்த உலக வாழ்வோடு முடிந்து போகக்கூடியவை.
அவர்கள் நமக்காக துவா செய்வதை தவிர வேறு எந்த ஒரு நன்மையையும் மறுமையில் அவர்களால் நமக்கு செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹுடைய நேசத்தை ஒருவர் பெற்று இருந்தால் மட்டுமே மறுமையில் வெற்றி பெற முடியும். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான், வ ரில்வானுன் மின் அல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய பொருத்தம்தான் மிக உயரியது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அந்த அல்லாஹுடைய பொருத்தத்தை, அவனுடைய நேசத்தை பெறுவதற்கு என்ன வழி என்பது சார்ந்த ஏராளமான வழிகாட்டல்கள் திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்டு இருக்கிறது. சில குறிப்பிட்ட நல்ல செயல்களை சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் இந்த முஹ்சினீன்களை, நற்செயல்கள் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்கிற பட்டியல் திருமறை குர்ஆன் நடுக 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நாம பார்க்கலாம். அதுல குறிப்பாக ஒரு 2-3 விஷயங்களை அவசியமாக நம்முடைய வாழ்வில கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை இன்றைய ஜும்மா உரையில நாம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இரண்டாவது அத்தியாயத்தில் சூரத்துல் பக்ராவில 195வது வசனத்துல, வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்கள். வலா துல்கூ பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களை நீங்களே அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், உங்களுடைய கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். வஹ்சினு, நல்லறம் செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நல்லறம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுகிறான். இதுல முதலாவதாக அல்லாஹ் சொல்லுவது அல்லாஹுடைய பாதையில தான தர்மங்கள் செய்வது. இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக இந்த தான தர்மங்கள் குறித்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதை சொல்லக்கூடிய அதே வேளையில உங்களுடைய கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையையும் விடுக்கிறான், ஒரு கட்டளையையும் விடுக்கிறான், ஒரு எச்சரிக்கையையும் விடுக்கிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு இடக்கூடிய கட்டளை, நமக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த ரிசுக்கில் இருந்து, இந்த செல்வத்தில இருந்து நமக்கு மட்டுமே நாம செலவு செய்து கொள்ளாமல் பிறர் நலனை நாடக்கூடிய வகையில ஏழை எளிய மக்களுக்கு அதிகம் அதிகமாக வாரி வழங்கக்கூடிய பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், இது இறை நம்பிக்கையாளர்களுடைய அடிப்படை பண்பாகவே அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். சூரத்துல் பக்ராவில ஆரம்ப வசனத்துல இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பு குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், தங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எந்த அளவிற்கு இந்த செலவு செய்யக்கூடிய பண்பு என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வறுமையிலும் செழிப்பிலும் செலவிட வேண்டும். பொதுவாக இந்த ஜக்காத்து என்கிற தர்மம் கடமைதான், செல்வந்தர்கள் மீது மட்டும் கடமையானது. குறிப்பிட்ட அளவிற்கு அந்த சொத்துக்கள் உச்ச வரம்பை அடையும் பொழுது அவர்கள் மீது கடமையாகிறது. ஆனால் தர்மத்தை பொறுத்தவரை அப்படி அல்ல. தர்மத்தை பொறுத்தவரைக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள், பேரிச்சம்பழத்திலிருந்து ஒரு துண்டையை பிச்சு கொடுத்து தர்மம் செய்தாவது நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்வதிலிருந்து நாம் என்ன விளங்கலாம்? ஒரு பேரிச்சம்பழம் நம்மிடத்துல இருந்தால் கூட அதை நாம் மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் அதில் தேவையுடையவர்கள் ஒருவர் இருக்கிறார்கள் என்று தெரியும் பொழுது அதுல இருந்து ஒரு துண்டை பிச்சு கொடுத்தாவது தர்மம் செய்யணும், அது கூட நம்மை நரகத்துல இருந்து பாதுகாக்கும் என்கிற அளவிற்கு தர்மம் நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் தனது திருமறையில இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பாக அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வ தர்ராஇ, அவர்கள் வறுமையிலும் செழிப்பிலும் செலவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். செல்வந்தராக செல்வ செழிப்பாக இருக்கும் பொழுது மட்டும் செலவு செய்வதல்ல, அந்த செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு ஏற்றவாறு தர்மம் செய்ய வேண்டும். வறுமையில இருக்கக்கூடியவங்க, நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு ஏற்றவாறு தர்மம் செய்யணும். அந்த தர்மம் என்பது தர்மத்திலிருந்து யாரும் விதிவிலக்கு மட்டும் பெற்றுவிட முடியாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த தர்மம் பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களுடைய கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். நல்வழியில் செலவிடுவதை குறித்து அல்லாஹ் சொல்லிவிட்டு அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தின் மூலமாக நாம அடையக்கூடிய அழிவு, பொருளாதார விஷயத்தில் நாம செய்யக்கூடிய தவறுகளை அல்லாஹ் இந்த இடத்தில் செய்யாதீர்கள் என்பதையும் கட்டளையிடுகின்றான். அது என்ன, பொருளாதாரத்தின் விஷயத்தில் எந்த அளவிற்கு நாம கவனம் பேண வேண்டும் என்று சொன்னால் இந்த உம்மத்தினுடைய சோதனை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னா, ஒவ்வொரு எல்லா சமுதாயங்களுக்கும் சோதனை என்பது ஒரு சோதனை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். வ ஃபித்னத்து உம்மத்தி அல்மால், என்னுடைய இந்த சமுதாயத்தின் சோதனை என்பது செல்வம் என்று சொன்னார்கள். இப்ப இந்த செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய வகைகள்ல நிறைய பேர் தவறான வழியின் பக்கம் சென்று விடுவதை பார்க்கிறோம். ஹராமான வியாபாரங்களின் பக்கம் சென்று விடுவதை பார்க்கிறோம். செல்வத்தை சம்பாதிப்பதற்காக தொழுகையை கைவிட்டு விடுவதை பார்க்கிறோம். அந்த செல்வம் என்பது ஹராமா ஹலாலா என்பது பற்றி கவலைப்படாமல் ஷேர் மார்க்கெட்டு போன்ற வியாபாரங்களை எல்லாம் முதலீடு செய்து வருமானம் ஈட்டுவதை பார்க்கிறோம். அந்த செல்வத்தை சம்பாதிப்பதற்காக கடமையான தொழுகைகளை கைவிட்டு விடுவதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் செல்வத்தின் விஷயத்துல, செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துல ஒரு பக்கம் பல தவறுகளை செய்கிறார்கள். இதுவெல்லாம் தெரிந்து கொண்டே செய்வது. செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில நாம ஹராம் ஹலால் பல கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறது என்பது எல்லா மனிதர்களுக்கும் தெரியும். தெரிந்து கொண்டே இது போன்ற சோதனைகள்ல பல பேர் விழுந்து விடுகிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடுகள் இருக்கிறது, செலவு செய்வதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்று நினைத்து கொண்டு செலவு செய்யக்கூடிய விஷயத்துல அழிவின் பக்கம் சிலர் சென்று விடுகிறார்கள். செலவு செய்யக்கூடிய விஷயத்துல அழிவின் பக்கம் செல்வது என்ன? செல்வம் என்பது அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கக்கூடிய நோக்கத்தை உணர்ந்து செயல்படாமல் ஆடம்பரத்திற்கும் பகட்டுக்கும் வரம்பு மீறிய செலவுகளை அமைத்துக் கொள்வது. எதுவெல்லாம் நம்முடைய தேவைக்கு செலவழித்துக் கொண்டு மற்றவர்களுடைய அவசியமான தேவைகளுக்கு செலவழித்துக் கொண்டு இருக்காமல் அது தவிர்த்து மற்ற ஆடம்பரமாக செய்யப்படக்கூடிய உலக இன்பங்களுக்காக செய்யப்படக்கூடிய செலவீனங்கள் அனைத்துமே ஆடம்பரத்தின் நம்மை அழிவில் பக்கம் கொண்டு போய் சேர்த்துவிடும். இந்த ஒரு அடிப்படையை பல பேர் உணர்வது இல்லை. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான், சும்மல துஸ்அலுன்ன யௌமஐதின் அனின் நைம், அந்நாளிலே அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருட்கொடைகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இதுல அல்லாஹுடைய தூதரவர்கள் அச்சமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், இன்றைக்கு ரொம்ப சாதாரணமாக ஆடம்பர விஷயங்களுக்கு செலவு செய்துவிட்டு சென்று விடுகிறோம். ஆனால் ஒரு அத்தியாவசிய தேவை விஷயத்துல வயிறு நிரம்பிவிட்டாலே இது பற்றி அல்லாஹ் விசாரிப்பான் என்று அஞ்சக்கூடிய நிலையில அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வாழ்வியல் இருந்தது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பகல் நேரத்திலேயோ அல்லது இரவு நேரத்திலேயோ பசி தாங்க முடியாம வெளியில வராங்க. அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எதிரில் வரதை பார்த்துட்டு, எதற்காக நீங்க வெளியில இது வேலையா வந்தீங்களான்னு கேட்கும் பொழுது பசியின் காரணமா வந்தோங்கிறாங்க. நானும் அதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு வாங்க மூணு பேரும் போவோம்னு சொல்லி ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்க போய் அந்த அன்சாரி தோழரை பற்றி விசாரிக்கிறாங்க. அவர் வீட்டில் இல்லை, அவருடைய மனைவி இருக்கிறாங்க. எங்கன்னு கேட்கும் பொழுது அவர் நல்ல தண்ணீர் எடுப்பதற்காக போயிருக்காருன்னு சொல்றாங்க. அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப அந்த அன்சாரி தோழர் தண்ணீர் கொண்டுட்டு வரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பார்த்த உடனேயே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு என்னுடைய வீட்டிற்கு சிறப்பான விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஒரு பேரித்த கொலையை கொண்டு வந்து கொடுத்து இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்காக ஒரு ஆட்டை அறுக்கிறாங்க. ஆட்டை அறுத்து விருந்து வைக்கிறாங்க. வயிறார சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அருட்கொடையை பற்றி நீங்க விசாரிக்கப்படுவீங்க. அவங்க ஆடம்பரமா செலவு செய்யல, வகை வகையா நாம சாப்பிடுறோமே, ஹோட்டல் ஹோட்டலா போய் ருசியாக எங்கெல்லாம் கிடைக்கும்னு தேடி அலைந்து சாப்பிடுறோமே. நம்முடைய உணவு முறை என்பது எப்படி இருக்கிறது? தேவைக்காக பசிக்காக சாப்பிடுவது அல்ல, ருசிக்காக. நம்முடைய வயிறு நிரம்பி விட்டால் இங்கேருந்து போகும் பொழுது ஒரு டீ, இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ், இன்னொரு இடத்துல ஏதாவது நல்ல ருசியான உணவு இருக்கிறது என்று சொன்னால் அங்கே அப்ப வயிறு முட்டை வயிறு அதையும் தாண்டி நாம உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் பசிக்காக உண்டதை கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்க என்ன சொல்றாங்க, வீட்டிலிருந்து வெளியே வரும் பொழுது நீங்க வயிறு நிரம்பாதவர்களாக பசித்தவர்களாக வந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்து உங்களுடைய வயிறை நிரப்பி விட்டான், இந்த அருட்கொடையை பற்றி மறுமையில விசாரிக்கப்படுவீங்க என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பொருளாதாரத்தின் மூலமாக அது சம்பாதிக்கக்கூடிய வகையிலும் சரி, செலவழித்து நாம உண்ணக்கூடிய அனுபவிக்கக்கூடிய வகையிலும் சரி, நாம அடைந்து கொள்ளக்கூடிய சோதனையில இருந்து மிகவும் கவனமானவர்களாக இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் தனது திருமறையில அழகான முறையில எப்படி சொல்லி காட்டுகின்றான் இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பு குறித்து. அல்லதீன இத அன்ஃபகு, அவர்கள் செலவு செய்தார்கள் என்று சொன்னால் லம் யுஸ்ரிஃபு, அதிலே வீண் விரயமும் இருக்காது, வலம் யுத்ருகு, அதிலே கஞ்சத்தனமும் இருக்காது. வகான பைனதாலிக கவாமா, இதற்கு இடைப்பட்ட மத்திய நிலையில நடுநிலையாக செலவழிப்பாங்க. செலவழித்தோம் என்று சொன்னால் அதுல வீண் விரையும் ஒரேடியாக ஆடம்பரமாக தேவையை விட அதிகமாக ஆடம்பரத்துக்கும் செலவழித்து விடக்கூடாது, செலவழிக்காம கஞ்சத்தனமும் செய்து கொள்ளக்கூடாது, நடுநிலையோடு செலவு செய்ய வேண்டும். இப்படி யார் ஒருவர் இந்த பொருளாதாரத்தின் விஷயத்திலே அல்லாஹுடைய சோதனைகளுக்கு அஞ்சி, பொருளாதாரத்தினுடைய சோதனைகளுக்கு அஞ்சி தேவைக்கு மட்டும் செலவழித்துக் கொண்டு பகட்டுக்காகவும் பெருமைக்காகவும் இந்த உலக இன்பங்களை உல்லாசமாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக செலவழிக்காமல் நடுநிலையை மேற்கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த செல்வத்தின் விஷயத்துல அழிவின் பக்கம் தங்களுடைய கைகளை கொண்டு செல்லாதவர்கள். இப்படி இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு பண்பை நாம கவனமான முறையில வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தோம் என்றால் மற்றொரு வசனத்திலே வாக்குறுதிகளை பேணக்கூடியவர்கள் இரையச்சவாதிகள், இப்படிப்பட்ட இரையச்சவாதிகளை அல்லாஹ் நேசிப்பதாக மூன்றாவது அத்தியாயத்தில் 76வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான். வலா மன் அவ்ஃபா பி அஹதிஹி வத்தகா, யார் ஒருவர் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார்களோ, அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அப்படிப்பட்ட முத்தகீன்களை இரையச்சவாதிகளை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். வாக்குறுதி நிறைவேற்றக்கூடிய பண்பு என்பது முஸ்லிம்களிடத்தில் அவசியமாக இருக்க வேண்டிய பண்பு. காரணம், நாம என்னதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மைக்கு போட்டு பிரச்சாரங்கள் செய்தாலும், நிறைய கட்டுரைகள் வலைதளங்கள் வாயிலாக எழுதி தள்ளினாலும், பிரமத அன்பர்களிடத்துல நேரில் சந்தித்து வாய்மொழியாக எடுத்து சொன்னாலும், துண்டு பிரசுரங்கள் எடுத்து சொன்னாலும், நம்முடைய செயல்பாடுகள் வழியாக இஸ்லாத்தை வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அது எந்தவித பிரயோஜனமும் அளிக்காது. எல்லாம் எவ்வளவோ பேசுவாங்க, ஆனா அவங்களே சொல்ற விஷயத்துல சரியா நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில நம்முடைய உபதேசங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு போயிடுவார்கள். அப்ப இஸ்லாத்தை நாமும் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புகளை சுமந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சமூகத்தை பாதிக்கக்கூடிய, பிற மக்களை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுல ஒரு விஷயம்தான் இந்த வாக்குறுதிகளை பேணுவது. பல பேர் கடன் வாங்கிவிட்டு குறித்த நேரத்தில் தருகிறேன் என்று வாங்கினால் அதை கொடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். கொடுக்க முடியாது என்று தெரிந்தும் கூட அப்படி சொன்னால்தான் நாளைக்கு தரேன்னு சொன்னாதான் இவன் காசு தருவான் அப்படிங்கிறதுக்காக பொய் சொல்லி ஏமாற்றி கடன் வாங்கிவிட்டு அதனை இழுத்தடிக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். இந்த இடத்துக்கு வரேன், இந்த நேரத்துக்கு வரேன் என்று சொன்னால் அதுல தொடர்ந்து வாக்குறுதிகளை தவறுவதை பார்க்கிறோம். இப்படி எந்தெந்த சூழல்களிலெல்லாம் வாக்குறுதிகள் என்பது பேணப்பட வேண்டும், அதை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்துல இந்த நம்பகத்தன்மை இருந்ததன் காரணத்தினால தான் இஸ்லாம் என்பது அந்த மக்களிடத்தில் ஈடுபட்டது. அந்த எதிரிகள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கையை தான் எதிர்த்தாங்களே தவிர குணத்தால் அவர்கள் நம்பிக்கையாளர், அவர்கள் நல்ல மனிதர் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் வெளியூர் போயிட்டு வரும் பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விண்ணுலக பயணம் பற்றி மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே முஹம்மது சொன்ன உண்மையாக இருக்கும் என்று அதனை ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முதன்மை நோக்கமாக காரணமாக அமைந்தது எது? அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள், இஸ்லாத்தை பற்றிய பெரிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லப்படவில்லை. அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற தத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். நான் தான் இறைவனுடைய தூதர் என்கிற தத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். இதை முழுமையாக எந்தவித கேள்வியும் கேட்காம ஏற்றுக்கொண்டதற்கு சில குறிப்பிட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த நம்பிக்கை, அவர்களுடைய வார்த்தையின் மீது இருந்த அதீத நம்பிக்கை. இப்படிப்பட்ட நம்பகத்தன்மையை உள்ளவர்களாக நாம இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அழைப்பு பணி என்பது ரொம்ப இலகுவானதாக ஆகிவிடும். முஸ்லிம்கள் சொன்னால் அது சரியானதாக இருக்கும் என்று நம்பக்கூடிய வகையில தௌஹீதுவாதிகளாக இருந்தாலும் சரி, தௌஹீதுவாதிகள் இருக்கக்கூடிய மாற்று கொள்கையினரும் அதனை ஏற்கக்கூடிய வகையில இருக்கும், மாற்று மதத்தவர்களும் அதை பற்றி சிந்திக்கக்கூடிய வகையில நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். அப்ப இந்த வாக்குறுதிகள் பேணுவது என்பது இரையச்சத்திற்கு நெருக்கமான ஒரு செயல். இரையச்சம் உடையவர்களால் மட்டும்தான் ஒரு இடத்துல வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், அதை நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹ் என்ன கேள்வி கேட்பானே என்று சொல்லி அந்த அச்சத்தின் பேர்ல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். அந்த இரையச்சம் கொண்டவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்லி காட்டுகிறான். அதே போல இந்த வாக்குறுதிகளை மீறுவது என்பது சாதாரண ஒரு செயல் அல்ல. இது ஒரு முனாஃபிக்குடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் இல்லையா? முனாஃபிக்குகளுடைய அடையாளங்கள்ல மூன்று பண்புகள் சொல்லப்படுகிறது. நம்பினால் மோசடி செய்வான், வாக்குறுதி கொடுத்தால் அவன் மீறக்கூடியவனாக இருப்பான் என்கிற பண்பாக இருக்கட்டும். அதே போல யூதர்கள் சபிக்கப்பட்டதற்கு பல காரணங்கள்ல இதுவும் ஒன்று. அவங்க ஒப்பந்தங்களை நிறைவேற்ற மாட்டாங்க, வாக்குறுதி கொடுத்தா தொடர்ந்து அதை மீறி கொண்டே இருப்பாங்க. இன்னைக்கு பலஸ்தீன்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல பார்த்தோம் என்று சொன்னால் இப்படி அவர்கள் அந்த வரம்பு மீறி போர் தொடுப்பது என்பது உலக நாடுகள் ஒப்பந்தம் போட்டிருக்கு இல்லையா ஐநாவில், அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் மீறிய செயல். அதனால தான் இன்றைக்கு அங்க ஐநாவில் வழக்கெல்லாம் பல நாடுகள் தொடர்ந்து இருக்கிறாங்க. இவங்க அந்த ஒப்பந்தங்களை மீறி இன அழிப்பில் ஈடுபடுகிறார்கள் சொல்லி வழக்கு தொடர்ந்தவுடன் 5 படைகளை இவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோமே. இவர்களுடைய யூதர்களுடைய நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக ஒன்றை சொல்லிவிட்டு அதற்கு மாற்றமாக நடத்துவார்கள், ஏமாற்றுவார்கள், வாக்குறுதி மீறுவார்கள். இதன் காரணத்தினால இவர்களுடைய உள்ளங்களை கடுமையானதாக மாற்றி இவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல 5வது அத்தியாயத்தில் 13வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த பண்புகளை விட்டு பாதுகாப்பு பெற்று ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் சொன்ன வார்த்தையில் சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்கிற தகுதிக்கு உரியவர்களாக நடக்க வேண்டும். அது அல்லாஹ் நேசிக்கக்கூடிய பண்பாக இருக்கிறது. அதே போல அடுத்ததாக மிக முக்கியமானதாக சோதனைகள்ல மனம் தளராமல் உறுதியானவர்களாக முஸ்லிம்கள் இருப்பது, குறிப்பாக தாவா களத்தில் உள்ளவர்கள் இருக்க வேண்டிய அந்த பண்பு என்பது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று தரக்கூடிய பண்பாக இருக்கிறது. அல்லாஹ் தனது திருமறையில 3வது அத்தியாயத்தில் 146வது வசனத்தில் இருந்து தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், எத்தனையோ நபிமார்களோடு சேர்ந்து எவ்வளவோ மனிதர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்திருக்கிறாங்க, பல உயிரிழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அந்த பாதிப்புகளால் வமா லைனு, அவர்கள் அதன் மூலமாக பலவீனப்பட்டு விடவில்லை, வமஸ்தகானு, அதன் மூலமாக மனம் தளர்ந்து அவர்கள் போய்விடவில்லை, வல்லாஹ் யுஹிப்புல் சாபிரீன், அந்த அழைப்பு பணியில வந்த சோதனைகளின் பொழுது அவர்கள் பொறுமையாளர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த அழைப்பு பணியில வரக்கூடிய சோதனைகள், இடர்பாடுகள்ல நாம எப்படி நடந்து கொள்கிறோம்? ரொம்ப சாதாரணமாக இன்றைக்கு கொள்கையை விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சொந்த பந்தங்களுக்காக மார்க்கத்தை விட்டு கொடுத்து விட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்து, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாறு செய்து நடத்தப்படக்கூடிய சபைகள்ல கொண்டு சென்று கலந்து கொள்வதை பார்க்கிறோம். அதுல பித்அத்து நிகழ்கிறது என்பது தெரிந்தும் கூட, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அங்க மறுக்கப்பட்டு மாறு செய்யப்படுகிறது, கேலி செய்யப்படுகிறது என்று தெரிந்தும் கூட, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி சொந்த பந்தங்களை விட்டு அந்த விஷயத்துல ஒதுங்கி இருக்காமல் ரொம்ப சாதாரணமாக சொந்த பந்தங்களுடைய முகத்தாச்சனைக்காக, பொருத்தத்திற்காக அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை விட்டு கொடுத்து செல்லு விடுகிறோம். இதுதான் மார்க்கத்தின் பாதையில வரக்கூடிய சோதனைகள்ல நாம தோல்வியை சந்திப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நாம உறவுகளை அல்லாஹுக்காக தியாகம் செய்வதற்கு முன்வரவில்லை. உறவுகளை ஒரே அடியாக இஸ்லாம் துண்டிக்க சொல்லவில்லை. மாறாக எந்த விஷயத்துல உறவுகள் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யறாங்களோ அந்த விஷயத்துல விலகி இருந்துக்கங்க, அந்த சபைக்கு நீங்க போகாதீங்க, அப்படி போனா இன்னக்கும் இதன் மஸ்லஹம், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அப்படிப்பட்ட திருமணங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகள், துக்க நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நபி வழிக்கு முரணாக ஒரு நிகழ்வை அவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தும் பொழுது அந்த இடத்துல நமக்கு ஒரு சோதனை வருகிறது. என்ன? சொந்த பந்தங்களை தேர்வு செய்வதா அல்லது அல்லாஹ்வை தேர்வு செய்வதா? சொந்த பந்தங்களை தேர்வு செய்ததா அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலை தேர்வு செய்வதா என்கிற சோதனை வரும் பொழுது நாம் அல்லாஹ் ரசூலை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் ரொம்ப சாதாரணமாக இன்றைக்கு மார்க்கத்தை விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டோம் என்று சொன்னால் அந்த சோதனையில நாம தோல்வி அடைந்து விடுவோம். அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை நேசிக்க மாட்டான். அந்த மாதிரியான சோதனைகள்ல கூட எதை இழந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தாலும் சரி, சஹாபாக்கள் இழந்த இழப்புகளை நாமெல்லாம் சந்திச்சிட போறோம். அவங்க சொந்த பந்தங்களுக்கு எதிராக வாள் ஏந்தி நின்னாங்க, சொந்த சொத்துக்களை எல்லாம் தூக்கி கொடுத்து விட்டு போனாங்க. அந்த மாதிரியான இழப்புகள்லாம் இல்லை. சின்ன சின்ன நபிவழிக்கு முரணான விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. அப்படி விலகி இருப்பதன் மூலமாக சரியான கொள்கையை அவர்களுக்கு போதிக்க முடியும். நம்முடைய கொள்கை உறுதியை காட்டுவதன் மூலமாக அவர்களை நம்முடைய பக்கம் அழைக்க முடியும், சிந்திக்க தூண்ட முடியும். இந்த அடிப்படையை உணராதவர்களாக நம்முடைய நோக்கத்தை மறந்து சில வேளைகளில் தடம் மாறி சென்று விடுகிறோமே, இது மாதிரியாக இல்லாமல் சோதனைகளின் பொழுது பொறுமையாளர்களாக, உறுதியானவர்களாக இஸ்லாத்தின் விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக தன்னுடைய திருமறை வசனங்கள்ல ஏராளமான இடங்கள்ல சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, எந்த செயல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய நேசத்தை பெறுவோமோ அந்த செயல்களில் உறுதியானவர்களாக, அதுல எத்தகைய சோதனை வந்தாலும் அதுல உறுதியானவர்களாக இருக்கணும். எது போன்ற செயல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய வெறுப்பை பெறுவோமோ அந்த செயல்களை விட்டு நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வன்னாஸ் அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல்களின் பட்டியலில் மூன்றாவது அத்தியாயத்தில் 159வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பிற மனிதர்களிடத்தில் மென்மையான முறையில், கனிவான முறையில் நடந்து கொள்வது என்பது மிக அவசியமானதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாவா களத்தில் உள்ளவர்கள் அவர்கள் செயல் வடிவில் இஸ்லாத்தை வெளிப்படுத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கிறார்கள். அது இந்த பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப நிர்வாகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, வியாபார தலங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் மென்மையான போக்கை பெருவாரியாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதனை நபிக்கே அல்லாஹ் மிகப்பெரிய அருட்கொடை என்று சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தனது திருமறையில சொல்லும் பொழுது, ஃபபிமா ரஹமத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும், அல்லாஹுடைய அருளின் காரணமாகவே அவர்களிடத்துல நீங்கள் மென்மையாக நடக்கிறீர்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், லவ் குன்த ஃபத்தன் வகலீலன் கல்ப், உன்னுடைய குணம், உன்னுடைய உள்ளம் கடுமையானதாகவோ அல்லது நீங்கள் கடுமையானவர்களாக இருந்திருந்தால் வஅன்ஃபது மின் ஹவுலிக்க, உம்மை விட்டு அவர்கள் விலகி ஓடி இருப்பார்கள், விரண்டு ஓடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹுடைய அருளாக எது இருக்கிறது? மென்மையான குணம் என்பது இருக்கிறது. அந்த மென்மையான குணம் என்பது நம்மிடத்துல வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழல்களிலும் பொறுமையை கை கொள்ளக்கூடியவர்களாக, மார்க்கத்திற்கு முரணான சில விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை காணும் பொழுது அதனை பொறுமையான முறையில சுட்டி காண்பித்து அவர்களை உள்ளத்தால் வென்றெடுக்கக்கூடிய, நம்முடைய குணநலன்களால் வென்றெடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்கள் குறித்து அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? தொடர்ந்து அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது வஅஃபு அன்ஹு வஸ்தக்ஃபிர் லஹும், அப்படிப்பட்ட அவர்களிடத்தில் கடுமையாக நடந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை மன்னிப்பீராக, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள், நீங்களும் அவங்களை மன்னிச்சிருங்க, உங்களிடத்தில் அவர்கள் கொடுத்த தொல்லைகளை எல்லாம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க, அவர்களிடத்தில் நீங்க மஷூரா செய்து கொள்ளுங்கள், எந்த ஒரு விஷயங்களிலும் அவர்களிடத்தில் ஆலோசனை செய்வதன் மூலமாக அவர்களுடைய உள்ளங்களை வென்றெடுத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அல்லாஹ் நம்பிக்கையாளர்களை நேசிக்கின்றான். இப்படிப்பட்ட சமூகத்தில் நம்பிக்கையை பெறக்கூடியவர்கள், நல்ல மனிதர், எல்லாரிடத்திலும் மென்மையா நடந்து கொள்வாரு, பொறுப்புள்ளவரா நடந்து கொள்வாரு, எடுத்தெறிந்து பேச மாட்டாரு. இப்படிப்பட்ட நம்பிக்கையை பெற்றவர்களாக யார் இருக்கிறார்களோ அது மாதிரியான மனிதர்களை அல்லாஹ் நேசிப்பதாக இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இது போன்ற ஏராளமான குணங்கள் திருமறை குர்ஆன்ல கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல திருமறை குர்ஆன்ல வாசித்து பார்த்தோம் என்றால் எது போன்ற குணங்களை எல்லாம் அல்லாஹ் நேசிக்கிறான் என்பது சான்ற பட்டியல்கள் எல்லாம் இன்றைக்கு இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம படித்து பயன்பெற்று அதன் அடிப்படையில நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதன் மூலமாக நாமும் நன்மையை அடைய வேண்டும். இந்த சமூகத்திற்கும் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்புல மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக இருந்து அல்லாஹ் வெறுக்கக்கூடிய குணங்களை விட்டு பாதுகாப்பு பெற்று நாளை மறுமையில் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.